வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஆன்மீக கதையில் நம்முடன் புனிதமான ஒரு அருகம்புல் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான புராண கதையை தான் இன்றைக்கி கேட்க போகிறோம். அருகம்புல் எந்தெந்த வகையில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது என்பது பலருக்கு தெரியும். அருகம்புல்லோட புனிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலங்களில் பூமியில் அசுரர்களால் தீய சக்திகள் அதிகரித்து மக்களின் மனமும் உடலும் துன்புற்றன. அப்பொழுது சிவபெருமான் தன் கருணையால் பூமிக்கே புனிதம் தரும் ஒரு புல் உருவாக வேண்டும் என்று விரும்பினார். அவர் தன் திருக்கைகளால் பூமியை தொட்டு ஆசீர்வாதம் செய்து உயிர்கள் எல்லோருக்கும் ஆரோக்கியம், சுத்தம், ஆன்மீகம் வளம் தர வேண்டும் என்று சொன்னார். அந்த தருணத்தில் பசுமையான ஒரு புல் துளிரிட்டு பிறந்தது. அதற்கு பெயர் அருகம்புல். அருகம்புல்லோட மகத்துவம் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இது சிவபெருமான் அருளால் அருகம்புல்லுக்கு பல்வேறு புண்ணியங்கள் கிட்டின. விநாயகருக்கே பிரியமானது, இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தீய சக்திகளை விரட்டும் சக்தி, வினைகளை தீர்க்கும் ஒரு புனித மூலிகை. அதன் பிறகு தேவர்கள் அனைவரும் அருகம்புல்லை விநாயகருக்கு சமர்ப்பித்து உலகில் அமைதி வேண்டினர். அதிலிருந்து விநாயகர் பூஜையில் அருகம்புல்லுக்கு முன்னிலை வந்தது என்று கூறப்படுகிறது. அருகம்புல்லை வீட்டில் வைத்திருந்தால் மனசாந்தி தரும், குடும்பத்துக்கு செழிப்பு தரும், ஆரோக்கியம் வளரும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு நோய்களையும் குறைக்கும் சக்தி இதற்கு உள்ளது. அருகம்புல் ஒரு எளிய புல் மட்டுமல்ல, சிவபெருமானின் பாரம்பரிய ஆசீர்வாதத்தின் அடையாளம். இதனை பக்தியுடன் பயன்படுத்தி நம் வாழ்வில் புண்ணியத்தையும் ஆரோக்கியத்தையும் சேர்த்து கொள்ளலாம். நண்பர்களே, இந்த விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லுக்கு அடுத்தவர்களுக்கு சாபம் விடக்கூடிய சக்தியும் உண்டு. நீங்கள் உங்கள் வீட்டின் தோட்டத்தில் புல்தரை அமைத்திருந்தால் செருப்புகளை அணிந்து கொண்டு அருகம்புல் இருக்கும் இடத்தில் நடப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. மேலும் ரோட்டோரங்களில் அருகம்புல் இருக்கும் இடத்தில் சிறுநீர் கழிப்பது, எச்சில் துப்புவது போன்ற தவறான செயல்களை சிலர் செய்து விடுவார்கள். அந்த சமயத்தில் நமக்கு கட்டாயம் சாபம் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த தவறான செயலால் தொடர் தோல்வி, சுபகாரியத்தில் தடை ஏற்படும். அருகம்புல்லில் சில இறைவனை போய் சேரும், சில மருத்துவத்திற்கு பயன்படும். இதில் நாம் அசிங்கப்படுத்திய புல்லும் இருப்பது நமக்கு பாவத்தையும் சாபத்தையும் தரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.